சிந்தனை செய் மனமே மனமே.
கர்ணன் இறந்த பிறகு சொர்க்கத்துக்கு போறாரு. கர்ணன் எப்படிப்பட்ட ஒரு கொடையாளின்னு உலகத்துல எல்லாருக்குமே தெரியும். அதனால சொர்க்கத்துல அவருக்கு தேவையான அனைத்து விதமான வசதிகளும் வழங்கப்படுது. ஆனாலும் கொஞ்ச நேரத்துல கர்ணனுக்கு பசி எடுக்க ஆரம்பிக்குது. கர்ணன் யோசிக்கிறாரு, என்ன நாமளே ஒரு மிக சிறந்த கொடையாளி, நமக்கே பசி வருதே அப்படின்னு யோசிக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து நாரதர் அங்கு வராரு. நாரதர்கிட்ட இதை பத்தி அவர் கேட்கிறாரு. உடனே நாரதர் என்ன சொல்றாரு, உன்னுடைய ஆள்காட்டி விரலை எடுத்து நாக்குல வச்சுக்க, நாக்கின் நுனியில வைங்க அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி கர்ணன் செய்த உடனே பசி அடங்கி போயிடுது. ஆனா என்ன, திரும்பவும் விரலை எடுத்த உடனே பசி வர ஆரம்பிச்சிடுது. உடனே கர்ணனுக்கு குழப்பமா போயிடுச்சு. அதுக்கான விளக்கத்தையும் நாரதர்கிட்டயே கேட்கிறாரு. அதற்கு நாரதர் சொன்னாரு, கர்ணா, உலகத்துல நீ அனைத்து விதமான தானங்களையும் செய்திருக்கிறாய், ஆனால் அன்னதானத்தை மட்டும் செய்யாமல் விட்டுவிட்டாய். ஆனாலும் கூட ஒரு சமயத்தில் ஏதோ ஒரு வறியவர் பசியோடு உன்னிடம் வழி கேட்ட பொழுது ஒரு அன்னச்சத்திரத்தை உன் ஆள்காட்டி விரலால் சுட்டி அந்த திசையை நோக்கி செல்லுங்கள் என்று கூறியிருந்த புண்ணியத்தின் காரணமாக உன் ஆள்காட்டி விரலை நாவில் வைக்கும்போது உனக்கு பசி அடங்குகிறது என்று சொல்கிறார். ஆக எத்தனை விதமான தானங்கள் செய்தாலும் முதன்மையான தானம் அன்னதானம்தான்.